வணக்கம், நான் உங்க டாக்டர் ஆஷா லெனின் பேசுகிறேன். நாங்கள் ஜென்ரலாகவே வந்து நிறைய பேர் ஸ்கேன் ரிப்போர்ட்ஸோட வருவாங்க. குழந்தைங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்ஸு, வயிறு வலி குழந்தை சொல்லிட்டு நாங்கள் ஸ்கேன் பார்த்தோம், மீசென்ட்ரிக் அடினைட்டிஸ் இருந்துச்சு. மீசென்ட்ரிக் அடினைட்டிஸ்னா என்னன்னா, இது ஜென்ரலாக ஆங்கில மருத்துவர்கள் வந்து இது ஒன்றும் பெருசாக தேவையில்லை, அதிகபட்சமாக வந்து குடல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தால் வரலாம், காலில் புண்ணு தான் இடுப்பில் நெறி கட்டுதுல, நெறி கட்டி வலிக்கும், பட் நெறி கட்டிக்கு ட்ரீட்மெண்ட் தேவையில்லை, அந்த புண்ணு தான் சரி பண்ணும். ஸோ அவங்க குடல் இன்ஃபெக்ஷனுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க. பட் மீசென்ட்ரிக் அடினைட்டிஸ் வந்துட்டு இருக்கிற குழந்தைங்க வயிறு வலி சொல்லிட்டே இருப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க, வாமிட்டிங் இருக்கும். என்ன பண்ணணும் நிறைய பேர் கேட்பாங்க. ஒரு மருந்து நாங்கள் கொடுப்போம், அது பழத்துலேருந்து தயாரிக்கிற மெடிசன் தான். நீங்கள் தினசரி வாழ்க்கையில் எடுத்துக்கக்கூடிய ஒரு பழம் ரெகுலராக கொடுத்துட்டே தான் அந்த மீசென்ட்ரிக் அடினைட்டிஸோ குடல் இன்ஃபெக்ஷன் அப்சார்ப்ஷன், குழந்தைங்களுக்கு செரிமானத்தன்மை அப்சார்ப்ஷன் புவராக இருக்கும், இந்த சீலியாக் டிசீசஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் தான் இந்த மீசென்ட்ரிக் அடினைட்டிஸ் வரும். இதுக்கு மிக முக்கியமான ஒரு மருந்து தான். நாங்கள் இந்த மெடிசன் பேர் வந்து ஃப்ரகாரியான்னு சொல்லி கொடுப்போம். நீங்கள் நெட்ல கூகுளில் கூட போட்டு பார்க்கலாம். ஃப்ரகாரியா இது ஒரு பழத்திலிருந்து தயாரிக்கிற மெடிசன். என்ன பழம் நான் கடைசியாக சொல்றேன் இந்த வீடியோ முடியும் போது. இது வந்து நாங்கள் இந்த ஃப்ரகாரியா எது எது கொடுப்போம்னா, பல்லுல வந்து கரை படிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு, அவங்க அந்த கரை எடுக்கணும்னு சொல்லுவாங்க, டார்டார் ஆஃப் டீத்துன்ட்டு. அந்த பல்லு கரை ரிமூவ் ஆகிறதுக்கு அது நீங்கள் டேரக்டாக அந்த பழமாவே எடுத்துக்கலாம். கால் கட்டை விரல்ல வந்து யூரிக் ஆசிட் போய் படிஞ்சு கவுட்னு ஒரு கண்டிஷன் வரும். அவங்க ரெகுலராக ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 பழம் இதை சாப்பிட்டுக்கலாம் அந்த கவுட். அதே மாதிரி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க 2011 வந்துட்டு. இது ப்ரூவ்டு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த CRP அப்படின்றது சி ரியாக்டிவ் புரோட்டீன், அது வந்து ரத்தத்துல கூட இருக்கு. நிறைய பேர் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு எனக்கு கால் கூட பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸா இருக்கலாம், கவுட்டா இருக்கலாம், CRP கூட இருக்கலாம், என்ன வந்தாலும் ரெகுலரா உணவுல இந்த பழம் எடுத்துக்கும் போது அது வந்து உங்களுக்கு பிளட் லெவல்ல குறையும். அது குறையிறது இல்லாம ரொம்ப சாதாரணமா இந்தியால இருந்து ஃபாரின் போவாங்க, இந்த கிளைமேட் அவங்களுக்கு ஒத்து வராது. இங்க இருந்து அங்க போகும்போது அங்க ரொம்ப குளிர் இருக்கு, சில் பிளைன்ஸ், அதுக்கும் இந்த கிளைமேட் செட் ஆகிறதுக்கு நான் சொல்றது வந்து இங்கிருந்து போனோடனே ரெகுலரா அங்க அந்த ஃப்ரூட் நிறைய எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு அதுவும் சில் பிளைன்ஸும் வராது, குளிரும் ஒத்துக்கும். வயசானவங்க போகும்போது எனக்கு ரொமட்டாய்டு இருக்கு, எனக்கு ரொமாட்டிக் இருக்கு, இல்லைன்னா எனக்கு CRP கூட இருக்கு, கவுட் இருக்கு, நான் வந்து அமெரிக்கா போறாங்க ரொம்ப மைனஸ்ல இருக்கும், நான் எப்படி உடம்ப செட் பண்றது அப்படின்னு சொல்லும்போது நான் இந்த பழங்களை தான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். நீங்க போன அந்த பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு மருந்துகளா நான் கொடுக்கறது அடுத்த பட்சம், டிப்ஸா சொல்றது. இது இல்லாம இது வந்து ஒரு மிகப்பெரிய பிளட் பியூரிஃபையர். இது வந்து நம்ம ரத்தத்தை கம்ப்ளீட்டா சுத்தம் பண்ணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரெக்னன்சி டைம்ல வந்து இந்த பழத்தை நீங்க உணவுல ரெகுலரா எடுத்துக்கும் பொழுது ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டை சப்ளிமெண்ட் பண்ணும். ஒரு ஃபோலிக், இப்போ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட் நிறைய ஸ்டீராய்டு பெயின் கில்லர்ஸ் எடுத்துப்பாங்க ஆங்கில மருத்துவத்துல. அப்போ அவங்களுக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் சப்ளிமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா ஃபோலிக் ஆசிட் டெஃபிஷியன்சி ஆகும். அப்போ ரெகுலரா இந்த பழம் சாப்பிட்டா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கியூரும் ஆகும், அதே மாதிரி அவங்களுக்கு இந்த CRP லெவலும் குறையும், அதே மாதிரி அந்த ஃபோலிக் ஆசிட் டெஃபிஷியன்சி அவங்க தவிர்த்திடலாம். ஸோ ப்ரெக்னன்சியில் இந்த new brain development, neural tube development, அந்த அவங்களுக்கு அதுக்காக ஃபோலிக் ஆசிட் கொடுப்போம் குழந்தையோட மூளை வளர்ச்சி எல்லாத்துக்காண்டியும். அந்த ஃபோலிக் ஆசிட் மாத்திரை பண்ணுற வேலையில ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, nutrition and food health agriculture டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 16 பழம் ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டா அவங்க அந்த குழந்தை வந்து மிகப்பெரிய மெமரி இருக்கும். அதே மாதிரி short term memory loss patients 8 வாரம் இந்த பழம் சாப்பிட்டா 100% கியூர் ஆயிரும் அப்படின்னு ப்ரூவ்ட் எவிடன்ஸ் இது.
ரொம்ப இது கிட்னிக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, எல்லா உறுப்புகளுக்கும் நல்லதுன்றதை விட குறிப்பா எல்லா பழங்களுமே கேன்சர் வர தடுக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா ஈசோஃபேஜியல் கேன்சருக்கு இது ரொம்ப ஸ்பெசிபிக். அதே மாதிரி வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு ரெகுலரா இந்த பழம் எடுக்கும்போது வெயிட் லாஸ் ஆகும். சர்க்கரை வியாதிக்காரங்க எடுக்கக்கூடிய பழம்னா நம்ம கொய்யாக்காய், பப்பாளி, ஆப்பிள், நவாப்பழம் தான் சொல்லுவோம். ஆனா இந்த பழத்தை ரெகுலரா அவங்க உணவுல எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு சர்க்கரை குறையும். அதே மாதிரி அத்திரோஸ்க்ளரோசிஸ், இருதய ரத்த குழாயில கொழுப்பு அடையாம இருக்கவும், மூளையில ஸ்ட்ரோக் வராம இருக்க preventive medicine for stroke, stroke வந்த பேஷண்ட்ஸும் அல்சைமர் பேஷண்ட்ஸும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இது ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ரிசர்ச் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா இது வந்துட்டு ரத்த குழாயில போய் கொழுப்பு அடையாம இருக்கும். அந்த ரத்த குழாய்கள் தின்னிங் ஆஃப் பிளட் வெசல் ஆகி ஒரு ஸ்டேஜில் ரப்சர் ஆகும் மூளையில இருக்கிற ரத்த குழாய்கள். அதே மாதிரி ஆகாம அதோடைய எலாஸ்டிசிட்டியும் பிளட் வெசலோடைய திக்னஸையும் மெயின்டைன் பண்ண அது ரொம்ப உதவுது. அதே மாதிரி ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட்ஸும் ரெகுலராக அதை எடுத்துக்கலாம். ஒரு ரொம்ப முக்கியமான உணவு. ப்ரெஷர் வராம தடுக்க நான் என்ன பண்ணணும்? என் குழந்தைங்களுக்கு பிபி வரக்கூடாது, என் வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கும் ப்ரெஷர் வரக்கூடாது, நான் என்ன பண்ணணும்? என்ன பண்ணா என் குழந்தைங்களுக்கு பிபி வராதுன்னா ரெகுலரா இந்த பழம் சாப்பிடும்போது உங்க குழந்தைங்களுக்கு பரம்பரையா ப்ரெஷர் வராம நீங்க தடுக்கலாம். கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ், கிட்னில ஸ்டோன் இருக்கிற பேஷண்ட்ஸ் மட்டும், உங்க ரத்தத்துல உப்பு கூடி இருக்கு இல்ல லிவர் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ் மட்டும் டாக்டர் கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு இந்த பழம் எடுங்க. இந்த பழம் வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ரொம்ப சாதாரணமான நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி தான் குவீன் ஆஃப் ஃப்ரூட்ஸ் மேலே நாடுகள்ல சொல்றாங்க. ரொம்ப முக்கியம். இது வந்துட்டு வயசாகாம நம்மளை பாதுகாக்குமா. ஜென்ரலா எல்லா பழங்களும் நம்மள இளமையா வச்சுக்கும். ஆனா தோல் தொங்கி போகாம சாகிங் ஆகாம ப்ரிவென்ட் பண்றதுக்கு இது நம்மள ரொம்ப யங்கா வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கியம். உங்க CRP level குறையணும், உங்களுக்கு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கியூர் ஆகணும், உங்களுடைய கவுட் கியூர் ஆகணும், உங்களோட குழந்தை பயங்கர பிரில்லியண்டா பிறக்கணும் அப்படின்னு இது பண்ணலாம். இந்த டிப்ஸ் நான் வந்து திவ்யாட்ட இருந்து சுட்டேன், வீராவோட அக்கா. அவங்க என்னன்னா, அவங்க ஜெர்மன்ல இருந்தாங்க. ஜெர்மன்ல எந்த ஃப்ரூட்ஸும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு பிரெக்னன்சி டைம்ல ஒரு நாளைக்கு 10 ஸ்ட்ராபெரி, ஒரு கிவி, 5 அத்திப்பழம், 5 பேரிச்சம்பழம், ஒரு செவ்வாழை இதை போட்டு அரைச்சு ஒரு கூழ் மாதிரி சாப்பிடுவாங்க. வேற எதுவுமே சாப்பிடல அவங்க 10 மாசமும் கூட. அவங்க அம்மா உயிரோட இல்லை, அவங்கள பாத்துக்க முடியல, அதனால அவங்க இதை மட்டும் தான்க்கா பண்ணேன்னு சொன்னாங்க. அவ்வளோ ஒரு பிரில்லியண்டான இன்டெலிஜென்ட்டான ஒரு பேபி வரலாம். இது நீங்க ஒரு கூழ் மாதிரி செஞ்சு மாசமா இருக்கவங்களும் சாப்பிடலாம். நன்றி.